உமையாள் பார்வதியால் கைலாயத்திற்கு அழைத்து வரப்பட்ட குழந்தை முருகன் அனைத்து கலைகளையும் வேதங்களையும் கற்று அறிவிலும் தவறு செய்தால் பிரம்மதேவனாகவே இருந்தாலும் தண்டனை தந்து நீதிமானாகவும் தந்தைக்கே வேதம் சொல்லி தகப்பன் சாமியாகவும் விளங்கி சிவபெருமானிடம் நற்பெயர் எடுத்தார் குமரன்.
சிவனும் சக்தியும்
வீரன் முருகனை தேவலோகத்துக்கு சென்று சூரபத்மனை கொன்று தேவர்களை காப்பாற்ற பணித்தனர். சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து உருவான சிவபாலனுக்கு உமையாள் தன் சக்தியால் உருவான வேல் ஒன்றை பரிசளித்து வழி அனுப்பினார். தேவலோகம் சென்றடைந்த முருகனின் பொற்பாதங்களை தேவலோகத்தின் அரசனான தேவேந்திரர் மலர்கள் தூவி வரவேற்றார். தேவர்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். பின்பு அசுரர்களால் தாங்கள் படும் இன்னல்களை தேவர்கள் விவரித்தனர். நிலையை உணர்ந்த முருகன் அசுரர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து தூது அனுப்பினார். பொருட்படுத்தாத சூரபத்மன் கோபம் கொண்டு முருகனை அழிக்க தனது சகோதரன் சிங்கமுகனையும் தாரகனையும் அனுப்பினான். களபதி வீரபாகுவுடன் போருக்கு தயாரானது குமரனின் படை. சிவபாலனின் பலத்தை கேட்ட சிங்கமுகனும் தாரகனும் தயங்கினர். எனினும் தன் அண்ணனின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு
சிங்கமுகனும் தாரகனும்
போருக்கு தயாராகினர். போரை விரும்பாத முருகன் சிங்கமுகனையும் தாரகனையும் எச்சரித்தார்.
முன்பு ஒரு முறை பிரம்மதேவரிடமிருந்து தான் பெற்ற வரத்தால்
பெற்றிருந்த மாயாஜால வித்தைகளையும் தந்திரங்களையும் பயன்படுத்தி
சிங்கமுகனும் தாரகனும்
அசுர பலத்துடன் போரிட்டனர். எச்சரிக்கையை பொருட்படுத்தாத அசுரனின் சகோதரனான சிங்கமுகனும் தாரகனும் இறுதியில்
முருகனின் வேலுக்கு இரையாகி போர்க்களத்தில் வீழ்ந்தனர்.
அசுரப்படையின் இருபெரும் வீரர்கள் கந்தனின் கருணையை இழந்து மாண்டனர். சூரனின் தாயாகிய மாயையும் தங்கை அஜமுகியும் நடக்கப் போவதை எண்ணி மனம் கலங்கினர். இந்த செய்தியை கேட்டறிந்த அசுரன் கடும் கோபம் கொண்டு போர்க்களத்திற்கு விரைந்தான்.
போரில் நடந்தது என்ன?
உண்மையிலேயே முருகன் சூரனை கொன்றாரா? அடுத்து வரும் வீடியோக்களில் காணலாம். கந்தன் வருவான்.